வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் மலைத்தோட்ட பயிர்கள் சாகுபடி நுணுக்கங்கள் குறித்து பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக மலைத்தோட்ட பயிர்களில் அன்னாசி பழ சாகுபடி குறித்து முக்கியமான நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மண்வளம், செடிக்கு செடி இடைவெளி எப்படி, அடியுரம் தேவையா, நீர் பராமரிப்பு, இடையிடையே களை எடுத்து பரண்டி கொடுக்கும் தன்மை, உர மேலாண்மை, வேலையாட்களை பயன்படுத்தும் நிலை, நோய்கள் பூச்சிகள் தாக்குதல் உண்டா, உயிரினங்கள் தொந்தரவு உண்டுமா, அறுவடை காலம், சந்தைப்படுத்தலில் கையாளப்படும் நுணுக்கங்கள், மதிப்பு கூட்டல் நடவடிக்கைகள், வரவு செலவு நடைமுறைகள், இப்படியான அன்னாசி சாகுபடி நுணுக்கங்கள் குறித்து நேரலை வாயிலாக பதில் தருவதற்காக நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் குலசேகரம் செருப்பாலூர் பகுதியைச் சேர்ந்த அன்னாசி சாகுபடியில் பல்லாண்டு அனுபவமுடைய அலெக்சாண்டர் பேதிரு அவர்கள். இப்போது அவர்களிடம் பேசுவோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
எத்தனை வயதாகுது?
55 வயது.
வேளாண்மை அனுபவம் அப்படிங்கும்போது உத்தேசமா எத்தனை ஆண்டு அனுபவம், என்னென்ன பயிர்கள்ல ஈடுபாடு?
எனக்கு ஒரு 20 வருஷமான வேளாண்மை அனுபவம் இருக்கு.
என்னென்ன பயிர்கள்ல நாட்டம்
எனக்கு வந்து கமுக மர பயிர்.
ஆரம்பத்திலையா?
ஆமா, இப்ப 5 வருஷமா தான் கமுக மரம்.
அதுக்கு முன்னால
அதுக்கு முன்னாடி ரப்பர் பயிர்.
ரப்பர் ரம்மியமான வாழ்க்கையை கொடுத்துருக்குமே உங்களுக்கு.
இல்லை ஐயா, ரொம்ப விலை வீழ்ச்சியா இருந்தது.
அந்த காலகட்டத்துல.
ஆமா, ஒரு காலகட்டத்தில் ரொம்ப விலை வீழ்ச்சியா இருந்து ரப்பர் தோட்ட பயிர்கள் அவ்வளோ நாசம் ஆக வேண்டிய சூழல் இருந்தது. அப்பதான் நான் இந்த ரப்பரை அழிச்சிட்டு அந்த கமுக மரத்தை போட்டேன்.
சரி, அன்னாசி சாகுபடியில கொடிகட்டி பறக்கதா கேள்விப்பட்டோமே. அன்னாசிக்கேற்ற மண்வாகு அப்படின்னா என்ன மாதிரியான மண்வாகு இருந்தா நல்லா இருக்குங்கிறீங்க?
அன்னாசிக்கு வந்து நல்ல கரிசல் மண் இருந்தா போதும்,
எந்த இடத்துலையும் செய்யலாமா?
எந்த இடத்துலையும் பண்ணலாம்.
நீங்க வந்து கரிசல் மண்ணுங்கிறீங்க. நான் இப்போ ஓரளவுக்கு பார்த்த இடங்கள் பார்த்தோம்னா மலையடிவாரம் கரடு முரடான பகுதிகளையும் கூட அன்னாசி சாகுபடி செய்யக்கூடிய தன்மையை பார்க்கறேன்னு.
ஆமா ஐயா, வரும் வரும்.
அந்த அளவுல வருமா?
அங்கெல்லாம் நம்ம வளம் போட்டு கொடுத்தோம்னா வந்துடும்.
வளம் அப்படிங்கிறது இயற்கை சார்ந்தா செயற்கை சார்ந்தா?
இயற்கை செயற்கை ரெண்டுமே போடணும்.
பரவாயில்லையா, கன்றுகாலி வளர்ப்பு இருக்குங்கிறீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சாணத்துக்கு என்ன பண்றீங்க?
சாணம் வெளியில விலைக்கு வாங்கிடுவோம், என்கிட்ட இல்லை.
உங்ககிட்ட இல்ல. ஒரு காலத்துல எப்படி இருந்தது முன்னால?
முன்னாலெல்லாம் சொந்தமாவே கண்டு காலி வச்சிருந்தோம், இப்ப இல்லை.
சரி, இப்ப நம்ம நிகழ்ச்சியை நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, அன்னாசி சாகுபடி பத்தி சொல்ல போறாங்களே, நம்ம அந்த அன்னாசி சாகுபடி செய்யக்கூடிய இடத்து பக்கத்துல தானே இருக்கிறோம், நம்மள ஒரு ஈடுபாடு காட்டலாமே அப்படின்னு ஒரு யூகத்துல இருக்காங்கன்னா முதல்ல தயார்படுத்தல் எப்படி நிலத்தை?
ஆமா சார். ஆமா, அவங்க நிலத்தை முதல்ல கிளச்சு பண்படுத்தணும்.
கிளைத்தல் அப்படிங்கிறது மனித உழைப்பா இயந்திரமா?
இயந்திரம்னா லாபம், மனித உழைப்பும் பரம்.
நீங்க என்ன இயந்திரம் பயன்படுத்துறீங்க?
ஹிட்டாச்சி, ஜேசிபி.
மனித உழைப்பு குறைஞ்சிடுச்சு.
மனித உழைப்பு கிளைய மண் பண்படுத்துறதுக்கு அதை யூஸ் பண்ண மாட்டோம், அது லாஸ் ஆகும், நஷ்டம்.
சரி, எவ்வளவு நேரத்துல இந்த மாதிரியான ஒரு கிளைத்தல் தன்மை இருக்கும்? எவ்வளவு ஏக்கரை?
ஒரு ஏக்கர்னா 2 நாள்ல கிளச்சிடுவாங்க.
சரி, அப்புறம் மனித உழைப்புல ஏதாவது சீர்படுத்தல் இருக்குமா?
ஆமா, மனித வளத்துல கொஞ்சம் அதை சமம் பண்ணி கிளியர் பண்ணுவோம்.
சமப்படுத்தல் தான், இப்ப குவியல் முறை இல்ல.
குவியல் முறையில் சமப்படுத்தி அதுல தான்
சரி, முழுக்க முழுக்க ஆண் உழைப்பாளர்களா அல்லது பெண்களை பயன்படுத்துறீங்களா?
ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க.
என்ன காரணம் பெண்களையும் ஆரம்பத்திலேயே பயன்படுத்துறீங்க?
குழி வெட்டுறதுக்கெல்லாம் ஆம்பளையில தான் செய்வாங்க, நடுறதுக்கு பொம்பளைய செய்வாங்க.
சரி. ஒரு ஏக்கரை பொறுத்த அளவுல உத்தேசமா எவ்வளவு கரணைகள் தேவைப்படும்?
கருணை ஒரு 8000 கருணைகள் ஒரு ஆமா.
இது உங்க அனுபவம். கரணைகள் தேர்வுல கொஞ்சம் கவனம் சிதறிட்டுன்னா காசில்லா நிலை ஏற்படும் அறுவடையின் போது அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குத, உண்மைதானா?
ஆமா ஐயா. ஆமா, உண்மைதான்.
கர்ண தேர்வுல எவ்வளவு எப்படி இருக்கணும்?
கருணை வந்து தேர்வு பண்ணும்போ வாடல் இல்லாத கருணையை பார்த்து செலக்ட் பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும்.
சரி.
அது வந்து வாடல் இருந்ததுன்னா அவ்வளவுமே நஷ்டமா தான் வரும்.
அது எப்படி நம்ம புதுசா ஒருத்தர் போய் கர்ணம் எடுக்க போறாரு, எப்படி அனுமானத்துக்கு வர்றது?
அது வந்து தெரிஞ்ச ஆளை வச்சு பார்த்து தான் எடுக்கணும். கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆளுக்கு தான் அது தெரியும்.
நிற மாற்றங்கள் இருக்குமா?
நிற மாற்றங்கள் இருக்கும், மஞ்சள் கலர்ல இருக்கும். அது வாடல் நோய்.
ஓஹோ, சரி. இடைவெளி என்ன கொடுப்பீங்க ஒரு கர்ணம் வைக்கிறது?
ஒரு கருணைக்கு ஒரு கருணை 1.5 அடி இடைவெளி கொடுப்போம்.
நீங்க வேற சொல்றீங்க கிட்டாச்சி வச்சு கிளைக்கிறோம், மனித உழைப்புல சீர்படுத்துறோங்கிறீங்க. அப்ப உரம் கொடுத்தல் நடைமுறை எப்ப நடக்கும்? அடியுரம்
அடி உரம் வந்து ஒரு நட்டு 15-20 நாள் கழிச்சோடனே லைட்டா உரம் போடுவோம். சிம்பிளா
லைட்டா அப்படின்னு சொல்றத பார்த்தா ரசாயனம் தான் கூடுதலா இருக்கும் போலுக்க.
ரசாயனம் தான் போடுவோம். அதுல ரசாயனம் தான் முதல்ல போடுவோம். போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் புல்லு முளைச்ச உடனே சாணி, பொடி சாணி வாங்கி போடுவோம்.
புல்லு முளைச்ச உடனே அப்படிங்கிறீங்களே, புல்லு முளைத்தா பாதிப்பு இல்ல,
லைட்டா. ஆமா, அந்த போட்டுட்டு மண்ணை ஆளை வச்சு கிண்டி கிளச்சிருவோம்.
கிளச்சிருவீங்க.
ஆமா
சாதா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வாழை நடப்போறோம் அப்படின்னா அதுக்குள்ள கன்றுகள் தேர்வு அப்படிங்கிற அடிப்படையில பாண்டி கன்று எடுத்தா கொள்ளலாம் அப்படின்னு ஒரு பேச்சு உண்டு.
ஆமா
ஆனா அன்னாசியை பொறுத்தளவுல எப்படி இப்ப நீங்களே பயிர் செய்யறீங்க, அதுல இருந்தே கர்ணம் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா, அதுல இருந்தே கரணை எடுப்போம்.
எப்படி எடுப்பீங்க?
அதுல 4 5 இருக்குதுல 1 2 விட்டுட்டு பேலன்ஸை எடுத்துருவோம். 3 4 அப்படி எடுத்து
இடைவெளி எவ்வளவு கொடுப்பீங்க?
இடைவெளி வந்து 1.5க்கு 1.5 தான். அதே 1.5 1.75 அடி வரை இடம் போடலாம்.
1.75 அடி கொடுத்தாலும் கூட அது வந்து வீரியமா வளர்ந்து வரும்போது கிளை விட்டு போக வாய்ப்பு இருக்க. அப்ப உங்களுக்கு அறுவடையின் போது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்க.
கிளை விட்டு போ. பிரச்சனை வந்தா அதை நாங்கள் அறுவடை பண்ண நேரத்தில் இலையும் சேர்த்து கொஞ்சம் வெட்டிடுவோம். ஆமா, கவாத்து பண்ணுவோம்.
கவாத்து பண்ணுவீங்க.
இலையை பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம் இல்லையா?
ஆமா,
அப்புறம் மேலுரம் கொடுத்தல் அப்படிங்கிற நடைமுறை எப்பெல்லாம் கையாளுவீங்க?
ஒரு 3 மாசம் விட்டு 3 மாசத்துக்கு ஒருக்கா உரம் போட்டுட்டே இருப்போம். ஒரு ஏக்கருக்கு 12 மூடை ரசாயன உரம் போடுவோம்.
சரி, அப்புறம் சாண உரம்?
சாண உரம், கோழி காரம் போடலாம்.
ஓ, கோழிக்காரம் போடுறீங்க. அது எங்க இருந்து வாங்குறீங்க?
அதில் கடையிலேயே கிடைக்குது, இங்கே திருவட்டாறுல கடையில கிடைக்குது.
ம். சரி, நீங்க வந்து ரப்பர் சாகுபடியில இருந்திருக்கீங்க. அதுல வந்து எதிர்பார்த்த ஒரு மகசூல் இல்லை அப்படிங்கறதுக்காக அதை வெட்டி மாத்திட்டு அண்ணாசிக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்
இந்த அன்னாசி சாகுபடியில ஈடுபாடு காட்டினா அண்ணாச்சி மாதிரி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு கருத்தை சொன்னது யாரு? பயிற்சியா, முன் அனுபவமா, அல்லது முன்னோடி விவசாயிகளுடைய அனுபவ கருத்துக்களை உள்வாங்கினதா?
ஆமாம், முன்னோடி விவசாயிகளுக்கு கருத்துக்களை உள்வாங்கி செய்யும்.
என்ன கேட்டீங்க அவங்கள்ட்ட?
இது எப்படி அன்னாசி பழம் போட்டாச்சுன்னா, செடி போட்டாச்சுன்னா நல்லா இருக்குமான்னு விசாரித்தோம்.
சரி.
அவங்க சொன்னாங்க ஈல்டிங் நல்லா இருக்கும், உங்களுக்கு வசதி கொஞ்சம் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். சரி, ஓரளவுக்கு நமக்கு கருணையெல்லாம் ஏற்பாடு செய்து தந்து ஓரளவு பக்குவமான நடைமுறையில வளர்ந்ததுக்கு பிறகு நம்மளே ஒரு குடும்பத்தாரே அதை 2 ஏக்கரா இருந்தாலும் கூட நம்மளுடைய மேற்பார்வையில கவனிச்சிடலாங்கிறீங்களா, அல்லது வேலை ஆட்கள் தவிர்க்க முடியாதுங்கிறீங்களா?
வேலையாட்களை தவிர்க்க முடியாது.
என்ன வேலை வந்துருங்கிறீங்க?
எல்லாமே வேலை தான். களை எடுக்கிறது, உரம் போடுறது
உங்களுக்கு அந்த நுணுக்கம் தெரியாதா?
தெரியும். ஒரு ஆளால செய்ய முடியாது.
ம். மேலுரம் கொடுத்தல் குழி தோண்டி உரம் வைப்பேளா அல்லது மேல்நிலையிலேயே போட்டு விடுவேளா?
மேல்நிலையில போடுவது, குழி தோண்டி போடலாம், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம்.
குழி தோண்டி போடணும்னா நேரமே போட்டுட்டு கிளைக்கிறோம் இல்ல, அதுக்கு முன்னாடியே உரத்தை போடணும், போட்டு கிளைக்கணும்.
ஆமா. சரி, வறட்சியை தாங்குமா? தண்ணீர் முக்கியங்கிறீங்களா? அப்படி
வறட்சியை ஓரளவு தாங்கும்.
அப்படியா?
ஆமா,
ம். தண்ணீர் கொடுத்தல் நடைமுறை என்ன? என்ன வழியில கொடுக்குறீங்க? தெளித்தலா?
தெளித்தல்ல தெளிக்கிறது தான், பம்பு வச்சு அடிக்கிறது.
ம். அப்படியா?
ஆமா, கிணறு அமைப்பு இருக்கு.
கிணறு அமைப்பு இருக்கா? அப்போ உங்க பிரகாரம் மத்திய அரசு திட்டம் அனுபவிக்கிறீங்க மாதிரில தெரியும்.
ஆமா சார்.
ம். என்ன திட்டம் அனுபவிக்கிறீங்க?
அந்த சொட்டு நீர் போடுறதுக்கு வேண்டி பைப்பு வாங்கியிருக்கேன்.
அப்படியா? ம்.
அது இது இதுக்கு கமுகு மரத்துக்கு கமுகு வச்சிருக்காங்க.
ஓ, கமுகும் வச்சிருக்கீங்க. எத்தனை ஏக்கர்ல வச்சிருக்கீங்க?
ஒரு 2.5 ஏக்கரத்துல
என்ன காரணம் கமுகுல ஒரு நாட்டம்?
கமுகுல நட்டோம்னா ஊடு பயிரா இடையில நல்ல மிளகு போடலாம், அதுலேயும் வருமானம் வர வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஓஹோ. கமுகு வந்து நிறைய இடத்துல வச்சதுக்கு பிறகு ஒரு தளிர்ப்பு இல்லாம ரொம்ப ஒரு அப்படியே பின்தங்கலுக்கு உள்ளாகிற மாதிரியே போகுது. அதுக்கு என்ன காரணம்?
அது வேர்க்கேடு தான்.
இது எந்த அனுபவத்துல நீங்க சொல்றீங்க? நீங்க வச்சு அனுபவப்பட்டிருக்கீங்க.
நான் நம்ம தோட்டத்திலேயே வச்சு அனுபவப்பட்டிருக்கேன்.
அதை உயிர்ப்போடி கொண்டு வரணும்னா என்ன நடவடிக்கை கையாளணும்?
வேப்பம் புண்ணாக்க வாங்கி தண்ணியில ஊற போட்டு 3 நாள் ஊற போட்டு அந்த தண்ணியை தெளிச்சு கொடுக்கணும், ஊற்றி கொடுக்கணும்.
எவ்வளவு நேரம் ஊறப்படணும்? ம். அப்படியா?
ஆமாம்,
சரி. அப்புறம் அன்னாசியை பொறுத்தளவில் கரணை வைத்து ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அறுவடைக்கு எவ்வளவு நாள் காத்திருக்கணும்? அறுவடை அப்படிங்கிறது பழுத்ததுக்கு பிறகுதான் பறித்தலா?
பழுத்து பறிக்கலாம், காயிலையும் பறிக்கலாம்.
அப்படியா?
காய் வந்து நம்ம சென்னை, பெங்களூர், டெல்லி.
எவ்வளவு நாட்கள் ஆகும் வருகிறதுக்கு?
ஒரு வருஷம் கழி, ஒரு வருஷம் ஆகும்.
ஓ, பொறுமை வேணும் இல்லையா?
ஆமாம், பொறுமையாக தான் இருக்கும்.
பணத்தை போட்டுட்டே இருக்கணும்.
ஆமாம், அது வரைக்கும் ஹெவியாக காசு செலவாகும்.
சொல்லுங்க பாப்போம், ஒரு உத்தேசமா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு காசு போட்டிருப்பீங்க? என்னுடைய அனுபவத்துல லாபம் அப்படிங்கிற ரீதியில எவ்வளவு பார்த்திருக்கிறேன் அப்படின்னு தலை நிமிர்ந்து சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஏக்கருக்கு வந்து 2 லட்சம் ரூபா செலவாகும்.
படிப்படியா அப்ப நோட்டை கட்டி வச்சுக்கணும்.
படிப்படியாக செலவாகிட்டே இருக்கும். கட்டி கனமாக வச்சிருக்கணும்.
சரி, குத்தகை அப்படிங்கும் போது உத்தேசமா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு கொடுத்துருப்பீங்க?
ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபா கொடுப்போம்.
அதுக்கே 4 லட்சம் போயிரும்.
ஆமாம், 4 ஏக்கர்னா 4 லட்சம் ரூபா போயிட்டோம்.
சரி, அப்புறம் காய் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்கிறீங்க.
ஒரு வருஷத்துக்கு அப்படி எடுக்க மாட்டோம் நாங்கள்.
ஓஹோ,
3.5 வருஷம் 40 மாசம் சேர்த்தாப்புல எடுப்போம். ரப்பர் ஊடு பயிரா போடுவதனால
சரி. குத்தகைக்கு எடுக்கும் போதே எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிடுவேளா?
எழுதி வாங்கிடுவோம்.
4 வருஷத்துக்கு, 40 மாசத்துக்கு.
ஆமா, 40 மாசம் எழுதி வாங்குவோம்.
சரி, அன்னாசியை பொறுத்த அளவுல ஒரு செடியில ஒரு காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களா மேலோட்டமா? உண்மை அதுதானா அல்லது கிளைகள் அடித்தும் வருமா?
கிளைகள் அடிச்சு வரும்.
அதுக்கு என்ன மாதிரியான நுட்பத்தை கையாளுவீங்க?
கிளை நம்ம உரம் போட்டு கொடுத்துட்டே இருந்தாச்சுன்னா கிளை வளர்ந்துட்டே இருக்கும்.
மொத காய் ஆனா ஒரு வருஷம் ஆகும் இல்லையா?
ஒரு வருஷம் ஆயிடும். ஒரு வருஷம் அதை காய் வெட்டுறதுக்குள்ளால பக்கத்துல கிளை பிரான்ச் எல்லாம் வந்துடும்.
ஓஹோ,
காய் வெட்டுறதுக்கு முன்னாலே வந்துடும்.
வந்துடும்.
1-1.5 அடி உயரத்துக்கு, ஒரு அடிக்கெல்லாம் உயரத்துக்கு வந்துடும்.
சரி, இப்போ உள்ள நிலையை பேசுவோமே. தொடர் மழை கடந்த ஒரு வாரமா விட்டு விட்டு விடாது பெய்யக்கூடிய மழை, கெட்டு வெள்ளம் ஆயிடுச்சின்னு வைங்க அன்னாசி தோட்டத்துல.
தொடர் மழை கெட்டு வெள்ளமா அண்ணாச்சி தோட்டத்துல ஆயிட்டுன்னா தோட்ட பயிர் அழிஞ்சிரும்.
ஏன் அழியுது? நீங்க ஒரு முன் யோசனையோடு செயல்பட்டா அதை ஏன் சீர்படுத்தி வெற்றிகரமா கொண்டு வர முடியாது?
தண்ணி கட்டாத அளவுல தண்ணியை ஓபன் பண்ணி விட்டுட்டா போயிடும், பாதுகாப்பு.
அதுதான் கேட்கிறேன். அந்த முன் யோசனைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? மழை வரப்போகுது அப்படிங்கும்போது திட்டமிடல் எப்படி இருக்கும்?
அப்படின்னா வாய்க்கால எல்லாம் கொஞ்சம் கூட தாத்து தோண்டி ஆழமா தோண்டி தண்ணிய வெளியில விட்டுருவோம்.
ஓஹோ, அதுக்கு வேலையாட்கள் வச்சிருப்பீங்க.
வேலைக்கு ஆள் வச்சு பண்ணிடுவோம்.
உயிரினங்கள் தொந்தரவு உண்டா? இந்த வாசனைக்கு ஒரு ஈர்ப்போடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
என்னென்ன உயிரினங்கள் வரும், எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
எலி, காகம்
காகம்.
அழிக்கும்.
சரி.
எலிக்கெல்லாம் நாங்க வந்து எலி பாய்சன் வாங்கி வைப்போம்.
இல்ல, இது பாய்சன் வாங்கி வைக்கிறீங்களா? அதை விரட்டுற மாதிரியான ஒரு தன்மையா?
விரட்ட முடியாது சார், பாய்சன் வச்சுதான் அது.
முடியாது. இல்ல, சில பகுதிகளில் உயிரினங்கள் வரும்போது பட்டாசு கொளுத்துறோம், அந்த சத்தத்துக்கு வராதுங்கிறாங்களா? அந்த நடைமுறை இதுக்கு ஒத்து வராதா?
அதெல்லாம் ஒத்து வராது.
அதுக்கு காவலாளியை போட்டு தான் காக்கணும். குரங்கு, மிளகா, பன்றி
சரி, இந்த மாதிரி அழிவுகள் இல்லாம இருந்தா உங்களுக்கு இதை விட மேல சிறப்பா இருக்கும் இல்லையா?
சிறப்பா இருக்கும் ஐயா.
சரி, அப்புறம் காய் வந்து எவ்வளவு நாள்ல பழமாகும், அறுவடை செய்யக்கூடிய நுட்பம் அப்படின்னு இப்ப நெல்மணியை எடுத்துக்கிட்டோம்னா 2-3 மணிகள் வந்து பச்சையா இருக்கும் போதே அறுவடை பண்ணணும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதே மாதிரி அன்னாசியை பொறுத்தளவுல எப்படி?
அன்னாசி அப்படிதான், ஃபுல்லா பழுக்க விடக்கூடாது. 2-3 கண்ணு பழுத்த உடனே வெட்டிடணும்.
ஓஹோ,
அப்பதான் வியாபாரத்துக்கு வசதியா இருக்கும்.
சரி. இப்போ காயா ஓரளவுக்கு ஒரு பழமாகிறதுக்கு இன்னும் ஒரு 10 நாள் ஆகக்கூடிய நிலையில நம்ம காயா பறிச்சாலும் கூட அதுல எந்தவித பிரச்சனைக்கும் வாய்ப்பு இல்லையே?
பிரச்சனை வாய்ப்பு கிடையாது, பழுத்துரும் அது.
சரி சரி. மேலுரம் கொடுத்தல் அந்த நடைமுறையை கையாளும் போது அது வந்து செடிக்கு செடி வளர்ந்து வருகையில ஒரு வித்தியாசப்படுமா, இல்லை ஓரளவு சீராக தான் கொடுப்பேன் அப்படிங்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் சீராக தான் உரம் போடுவோம். ஆனா சிலது செடிக்கு செடி வித்தியாசமா தான் இருக்கும்.
என்ன காரணம்? அந்த இடத்தை பொறுத்தா?
அது இடத்த பொறுத்து இல்லை. செடி ஏற்கனவே பிறப்புல அது 3-4 சைஸ்ல பிறந்திருக்கும் இல்ல. சிலது இளம் செடியா இருக்கும், சிலது முற்றின செடியா இருக்கும். நம்ம நடுவது எல்லாம் ஒரே செடியா நட முடியாது, ஒரே அளவா.
சரி சரி. சரி, எவ்வளவு காய்கள் வந்தாலும் கூட அன்னாசியை பொறுத்த அளவுல ஒரு ஈர்ப்பு இருக்கு. நாங்க வெளி மாநிலங்களுக்கு அனுப்புறோம், வெளி மாவட்டங்களுக்கு அனுப்புறோம், நானே நேரடியா விற்பனை செய்யறேன் அப்படிங்கிறீங்களா? அல்லது ஒரு வருடம் கஷ்டப்பட்டுட்டு அப்படியே வேற ஆள்கிட்ட பாட்ட மாதிரி அறுவடை நுட்பத்தை கொடுத்து ஏமாந்த நிலைகளா அல்லது வெற்றி பெற்ற நிலைகளா?
அறுவடை வெற்றி பெற்ற நிலைகள் தான்.
சொல்லுங்க, அது எப்படி?
நாங்களே வெட்டி வியாபாரி கொடுத்துருவோம். வியாபாரி எடுத்துட்டு போயிடுவாங்க, தோட்டத்திலே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
என்ன மாதிரியான ஒரு நிலை இருந்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும், அந்த நிலையை இப்ப நாங்க சந்திச்சுட்டு வரோம் அப்படிங்கிறீங்களா? எப்படி?
ஒரு 30 ரூபாய்க்கு மேல கிலோக்கு வித்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அது கீழே வந்துட்டுன்னா நஷ்டம் வரும்.
என்ன சொல்றீங்க? நான் இன்னைக்கு வரக்கூடிய வழியில கேட்கும்போது ஒரு கிலோ 55 ரூபாங்கிறாங்களா?
ஆமா, இன்னைக்கு 55 ரூபாய் விலை இருக்கு சார்.
இருக்குதுல்ல? அப்ப உங்களுக்கு இன்னைக்கு காசு தானே?
ஆமா, இப்ப காசு கிடைக்கும்,
அன்னாசி சாகுபடியில ஒரு இளைஞர் வந்து தீவிர ஈடுபாட்டோடு நம்மளும் செய்து குத்தகை எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு அந்த பகுதியில அன்னாசி வருவதற்கேற்ற பகுதியில திட்டமிட்டா வெற்றி பெற வழி இருக்கா?
வாய்ப்பு இருக்கு சார்.
அவருக்கு என்ன நுணுக்கத்தை சொல்றீங்க? அவர் என்ன மாதிரி இருந்தா வெற்றி பெறலாம்?
அவரு கரெக்டா மண்ணை வண்டி வச்சு கிளைக்கணும். கிளைச்சு 1.5 அடிக்கு ஒரு செடி வீதம் நடணும். நட்டு
அந்த மாதிரி நடணுங்கிறீங்களா அல்லது உங்களை மாதிரி அனுபவபூர்வமா செய்யக்கூடியவங்க நேரடியா பார்த்து அனுபவத்தை பெற்றுட்டு ஈடுபாடு காட்டணுங்கிறீங்களா?
தெரிஞ்ச ஒரு ஆளை கூட வச்சிருந்தா நல்லது. கொஞ்ச நாள் நடுவு நேரத்துல எல்லாம் ஒரு ஆளை வச்சு கண்ணை செலக்ட் பண்ணும்போதும் தெரிஞ்ச ஆளை கூட்டிட்டு போய் பார்த்து இந்த கண்ணு எடுக்கலாமா, இந்த இது ஈடுபாடு காட்டணும்.
அப்படி ஈடுபாடு காட்டணும் இல்லையா?
காட்டினா நல்லா இருக்கும்.
சரி, இப்போ வந்து திருமண வீடுகள் எல்லாம் மத்தியான வேளையில விருந்து உபசரணை அப்படிங்கும்போது அன்னாசி பழ துண்டை ஒண்ணு அப்படி பாலை மாதிரி பப்படம் மாதிரி கொண்டு போடுறாங்களே, அது கூட உங்களுக்கு விற்பனை நுணுக்கத்துல வெற்றியை கொடுத்துருக்கும் போலுக்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி திருமண விழாக்கள், மற்ற மாதிரி ஆலய கோயில்களில் விழாக்களுக்கெல்லாம் பயன்படும்.
சரி, இப்ப நம்ம நிறைய பேசலாம், இருந்தாலும் கூட நேரம் வரையறைக்கு உட்பட்டதுனால உங்க அலைபேசி என்ன ஒண்ணு சொல்லுங்க. ம் ம் ம்
8300100057.
நான் கூட தமிழ்ல சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன், சொல்லலாமா?
சொல்லுங்க சார்.
83 001 00057.
சரி,
இன்னும் ஒரு தடவை சொல்லலாம்னு நினைக்கிறேன். 83 001 00057. இந்த அலைபேசி வாயிலா தொடர்பு கொள்ளும் போது ஏதாவது சந்தேகங்க இருந்தாலும் கூட அன்னாசி சாகுபடியில அசாத்திய வருமானம் தருகிற மாதிரி வழிகாட்டுதல் இருக்குமா இப்படி?
சொல்லிக்கலாம். ஆமாம் சார், நான் எப்பவுமே அதை கேட்டாச்சுன்னா ஃபோனில் கான்டாக்ட்லேயே கேட்டாலே சொல்லிடலாம்.
இதுவரை மலத்தோட்ட பயிர்கள் சாகுபடி நுணுக்கங்கள் குறித்தும் அதிலும் குறிப்பாக அன்னாசி சாகுபடி நுணுக்கங்களை விலாவாரியாக எடுத்து சொல்லி அன்னாசி சாகுபடியின் தன்மையை புரிய வச்சிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி ஐயா.
நேர்களே, இதுவரை மலைத்தோட்ட பயிர்கள் சாகுபடி நுணுக்கங்கள் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் செருப்பாலூர் அலெக்சாண்டர் பேதுரு அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் ஏ லாரன்ஸ்.